ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் ஆறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்கள் வெறுப்பு வெறுப்புகளை உங்கள் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் விருப்புகளோடு ஒத்துப்போக செய்யுங்கள். தியாகம் மற்றும் சேவை எனும் மென்மையான கலையையும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய மாமியாருக்கு எதிராக நீங்கள் கோபமாக நடந்து கொள்ளும்போது உங்களுக்கும் ஒரு மருமகள் வருவாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க முயற்சி செய்யுங்கள். அவர்கள் உங்களை விட அதிக முன்யோசனை, அனுபவம் மற்றும் பொறுப்புணர்வை கொண்டிருக்கலாம். குடும்பத்தில் புதிதாக சேர்ந்துள்ள உங்களை விட மக்கள் மற்றும் இதர விஷயங்களை பற்றி அவர்கள் அதிகம் அறிந்திருக்கலாம். உங்களுடைய புகுந்த வீடு ஒரு நல்ல பயிற்சி பட்டறையும் ஆன்மீக பயிற்சி களமும் ஆகும். உங்கள் தவறு கண்டுபிடிக்கப்பட்டால் கோபத்தில் சீற வேண்டாம். மாறாக உங்களுடைய நடத்தையை ஆராய்ந்து உங்களிடம் உள்ள தவறுகளை கண்டறியுங்கள். சுய பரிசோதனை என்பது சுய முன்னேற்றத்திற்கும் அமைதிக்குமான முதல் படியாகும். மற்றவர்களின் குறைகளை பெரிதுபடுத்தாமல் பரந்த மனப்பான்மையுடன் அவற்றை சிறியதாக கருதுங்கள். உங்களுடைய தவறுகளை மிகைப்படுத்தி அவற்றை பெரிதாக கருதி அவற்றை விரைவாக அகற்ற பாடுபடுங்கள். உங்களுடைய தவறுகளை கண்டுபிடிப்பவர்களை உங்கள் நண்பர்களாகவும் நலம் விரும்பிகளாகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்களே உங்களை சரியான நேரத்தில் எச்சரிப்பவர்கள். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று. ஒரு பக்தனிடம் இருக்க வேண்டிய முதன்மையான குணம் சகிப்புத்தன்மையே என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.